ஒரு ராஜா தன் தேசத்து ஜனங்களின் மனநிலையை சோதிப்பதற்காக முக்கியமான பாதை நடுவில் பெரிய கல் ஒன்று உருட்டி வச்சுக்கிட்டு மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாருங்க. அந்த தேசத்தில் செல்வந்தர்கள், ஞானிகள் பலர் அந்த வழியே வந்தாங்க. அந்த கல்லை சுற்றி போயிட்டாங்கங்க. சிலர் நம்ம ராஜா தேசத்தை கவனிப்பதே இல்லை, வேஸ்ட் அப்படின்னு ராஜாவை திட்டிக்கிட்டே போனாங்கங்க. சில அதிகாரிகள் வந்தாங்க, அவங்க கூட கண்டுக்கிறாம போயிட்டாங்கங்க. நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. யாருமே அந்த கல்லை அப்புறப்படுத்த முயற்சிக்கவே இல்லைங்க. ராஜா வருத்தத்தோடு உட்காந்துருந்தார். அப்போது ஒரு விவசாயி ஒரு மூடையை சுமந்துக்கிட்டு அந்த வழியில் வந்தான். நடு வழியில் கல் கிடக்குது, இது பிறருக்கு இடையூறாக இருக்குமே அப்படின்னு சொல்லிக்கொண்டே தன் மூடையை கீழே இறக்கி வச்சுட்டு கல்லை கஷ்டப்பட்டு தள்ளி ரோடு ஓரத்தில் போட்டாங்க. அப்பாடா, இந்த ரோடு இப்போ கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னவன் அந்த கல்லுக்கு கீழே ஒரு முடிப்பு இருந்ததை பார்த்தான். எடுத்து பார்த்தா அதில் தங்க காசுகள் இருந்தது, ஒரு கடிதமும் இருந்ததுங்க. அந்த கடிதத்தில் இந்த கல்லை அகற்றுபவர்களுக்கு ராஜா கொடுக்கும் பரிசுன்னு எழுதப்பட்டு இருந்தது. அப்போ அங்கே வந்த ராஜா பிறர் நன்மை பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் சிரமப்பட்டு கல்லை அகற்றிய நற்செயலுக்காக விவசாயியை மனதார பாராட்டினாருங்க. விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாங்க, ஏசாயா 1:17 நன்மை செய்ய படியுங்கள்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நாமளும் சாலையில் போகும்போது, சைக்கிளில் போகும்போது ரோட்டில் முள் கிடந்தா கூட எனக்கு என்னன்னு போயிடுறோம்ல, அது தப்புங்க. சுயநலம் இல்லாமல் பிறர் நலத்தையும் எண்ணி பார்த்து நம்மளாலான நன்மைகளை தவறாமல் செய்யணுங்க. அப்போத்தான் கடவுள் நம்மையும் பாராட்டி மேன்மைப்படுத்துவார். God bless you friends. Bye.